அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். அதாவது ராமநாதபுரத்தில் ஜெகன் தேட்டருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ராமநாதபுரத்தில் ஒரு ஃபேமஸான தேட்டரு. அந்த தேட்டரை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்துட்டிங்கன்னா இது புதுசாக ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் தேட்டரில் வந்து நிறையா மாறுதலுக்கு அப்புறம் நிறைய ஒரு அட்மாஸ்பியர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி எல்லாமே இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு போயிருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து நிறைய ரிவ்யூஸ் கேட்க போகிறோம். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து ஜெகன் தேட்டருக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். நம்ம ஜெகன் தேட்டர் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி கேமரா வச்சுருக்கோம். அங்கேருந்து நம்ம பின்னாடி வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். 536 இருக்கைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு ரெட் கார்பெட் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவப்பு கம்பல் அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த சிகப்பு லைட் ஜெகன் அப்படிங்கிற சிம்பிள் வந்து அவங்களோட டாப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லைட்டிங்குக்கும் அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டுக்கும் இடமே ரொம்ப ரம்மியமான சூழலை கொடுக்குது. இந்த அட்மாஸ்பியரில் ஒரு படம் பார்க்கும்போது அந்த படம் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு படங்கள் முடியும் போதும் ஏதாவது ஒரு நல்ல குத்துப்பாட்டு வரும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து சரௌண்டிங் சிஸ்டம்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. அந்த லைட்டிங்ஸ், அதாவது படத்தில் வந்து டான்ஸர் அங்கே ஆடுவார், ஆக்டர் அங்கே ஆடும்போது இங்கே ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தியேட்டர்ஸில் வந்து ரசிகர்கள் ஆடுவாங்க. அவங்களுக்கு தோதான் இங்கே உள்ள லைட்டிங்ஸ் ஆடும். இப்போ வந்து நம்மளோட ஜெகன் தேட்டர் சார் வந்து ஜெகன் சார்ட்டை தான் நம்மளுடைய தேட்டரோட விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம். சார்ட்டிருந்து நிறையா தகவல் தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சொல்லுங்கள்.
வணக்கம் சார். என் பேர் ஜெகன். இப்போது இந்த தேட்டர் வந்து எங்கள் தாத்தா ஜெகநாத பிள்ளை அவர் வந்து 1982ல் வந்து இந்த தேட்டர் ஓப்பன் பண்ணாங்க.
ஓகே சார். ஓகே ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமாம், 40 இயர்ஸ். இப்போ இந்த 22 வந்துருச்சுன்னா வந்து 40 இயர்ஸ்.
வந்துச்சுன்னா 40 வருஷம். Okay sir.
அவங்க வந்து எங்கள் ஃபேமிலியே வந்து ஒரு முன்ன சினிமா பின்னணியில் வந்த ஃபேமிலி தான். அவர் இந்த ஜெகன் தேட்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சண்முகா தேட்டர்னு சொல்லிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்ட் இந்த சைடு அப்படியே பார்த்து இந்த தேட்டருக்கு அப்படியே பேரலாக.
Okay okay okay. ஒரு தேட்டர் வச்சுருந்தாங்க.
ஆமாம், தேட்டர் அதுக்கு முன்னாடி ரன் பண்ணியிருந்தாங்க 1962ல் அது.
ஓகே ஓகே.
ஆமாம்.
ஓ, ஃபஸ்ட்டு 62லேயே நம்ம ஃபேமிலியிலேருந்து தேட்டர் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ வந்து ஆமாம் ஆமாம். So 62லேருந்தே நம்ம ஃபேமிலி வந்து இது சினிமாவில் வந்து அசோசியேட்டட்.
Okay sir.
ஆமாம், 1962ல் சண்முகா தேட்டர் ஆரம்பித்தாங்க.
Okay sir. Okay. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் தாண்டிடுச்சு.
ஆமாம், 60 இயர்ஸாக வந்து.
Okay okay okay.
ஆமாம். அதுக்கப்புறம் 82ல் வந்து நம்ம ஜெகன் தனியாக, அவங்க பிரதர்ஸ் வந்து தனியாக இது பண்ணி பிரிஞ்சு வந்து ஜெகன்ற இது ஃபஸ்ட் இங்கே ஆரம்பித்தாங்க.
ம். Okay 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 okay.
அப்போ வந்து ஜெய்சங்கர் இப்போ அவர் தான்.
நம்மளுடைய அந்த தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் பாண்ட்.
ஆமாம் ஆமாம்.
Okay okay
அவர் தான் வந்து நம்ம அவர் ரொம்ப ராசியான நடிகர்னு சொல்லுவாங்க போல அப்போ. ஸோ அவர் தான் திறந்து வைக்கணுன்ற மாதிரி இது தாத்தாக்கு அப்போ அந்த பழக்கங்கள்ல.
okay okay okay. அவங்களுக்கு ஒரு விருப்பம். ம்.
ஆமாம், அதனால அவங்கள வந்து இன்வைட் பண்ணி அவங்க தான் வந்து நம்ம தேட்டரை வந்து திறந்து வச்சாங்க.
Okay okay okay.
அதுக்கப்புறம் மனோரமா அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம இதில் வந்து அப்போ பெரிய லெஜெண்டரி ஆக்டர்ஸ்லாம் விசிட் பண்ணியிருக்காங்க நம்ம தேட்டரை வந்திருக்காங்க.
ஓ, நம்ம தேட்டருக்கு வந்திருக்காங்க.
ஆமாம், அந்த பாட்டி சொல்லி தட்டாதே படம்லாம் நம்ம இங்கே பெரிய பிளாக் பஸ்டர் போல.
Okay okay okay.
ஸோ அந்த டீம் ஃபுல்லாக வந்து அப்போது இங்கே வந்திருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அந்த இதெல்லாம் நானே ஆல்பமில் பார்த்துருக்கேன் நான்.
ஓ, அந்த செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஆல்பம்ஸ்லாம் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ அந்த ஆல்பம்ஸ் எல்லாம் இருக்குது.
அப்போ ஓப்பன் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் பெரிய பெரிய மூவிஸோட அந்த இது அந்த ப்ரொமோஷனுக்கு அப்போல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாமே வருவாங்கல்ல, அந்த ஆல்பம்ஸ்லாம் இருக்குது.
ஓகே ஓகே. ம். ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓவராலாக எல்லா ஆக்டர்ஸுமே வந்திருக்காங்க.
பொதுவாகவே ஆமாம் வந்திருக்காங்க.
Okay okay okay
பொதுவாகவே நம்ம தேட்டரை வந்து ஒரு RAJINI FORTன்னு சொல்லலாம். ஆமாம், அந்த மாதிரி ஒரு நேம்.
okay sir, okay.
அப்போ இருந்து ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த பேட்டை படமும் இங்கே தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, Annaathee இங்கே தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
இப்போ இல்லாமல் அப்போவே அந்த தேட்டர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த டைம் 82 80ஸ்லேருந்து ஆமாம், முக்கியமான எல்லா ரஜினி படங்களும் இங்கே தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
Okay okay okay. Oh okay okay okay.
படையப்பா, முத்து, ஆமாம், எல்லா படங்களும் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட்ஸு. ஸோ RAJINI FORTன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ரஜினி சாரோட கோட்டை ராமநாதபுரத்தில் Jegan theatre.
ஆமாம், நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay sir, okay okay okay.
ஸோ நிறையா பெரிய பெரிய ஹிட்ஸ், அஜித், விஜய், விஜயகாந்த், ஆமாம், விக்ரம், தனுஷ், இது எல்லாமே வந்து எல்லாமே பார்த்துருக்கு நம்ம theatre.
ம். எல்லா முன்னணி ஹீரோங்களுக்குமே. Okay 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 okay.
ஆமாம், அதான் இப்போ அவர் எங்கள் தாத்தா ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அப்படியே ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் வந்து இப்போ பிஸ்னஸ் நான் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் இப்போ 2000, ஆமாம், 2020ல் இப்போ தான் லாஸ்ட் இயர் டிசம்பரில் வந்து work முடிஞ்சு, இந்த கோவிட்னால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஆ. ஓ, அந்த ரெனோவேட் பண்ணது நீங்கள் தான் பண்ணிடுறீங்க, உங்களோட பிளான் தான். Okay sir, okay
ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி நடுவில் டிலே ஆயிடுச்சு.
okay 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 okay.
Wonder woman 2ன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹாலிவுட் மூவி, அதுல இருந்தா திருப்பி அந்த மூவி ஸ்க்ரீன் பண்ணி தான் திருப்பி ஓப்பன் பண்ணோம்.
ஓ, ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துச்சு.
ஆமாம், லாஸ்ட் டிசம்பர் 23.
Okay okay.
அதுக்கப்புறம் பொங்கலுக்கு மாஸ்டர் ரிலீஸ் பண்ணோம்.
ஆ, மாஸ்டர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு.
ஆமாம், அப்புறம் கர்ணன், இப்போ டாக்டர், இப்போ மாநாடு.
அடுத்தடுத்து அந்த பிளாக் பஸ்டர்ஸ் படம் எல்லாமே பயங்கரமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், ரிலீஸ் ஆயிருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம்.
ஓகே சார். டாக்டரும் இங்கே தானே ரிலீஸ் ஆயிருந்துச்சு.
ஆமாம், டாக்டர் இங்கே தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஸோ பிளாக் பஸ்டர்ஸும் இங்கே தான் அதிகமாக ரிலீஸ் ஆகுது.
இந்த வருஷம் நல்லா ஒரு கோவிடுக்கு அப்புறம் வந்து இப்போ ஒரு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஆமாம்
Okay sir, okay sir. இப்போது நம்ம ராமநாதபுரம் வந்து சார் எப்படி பார்த்தாலும் ஒரு மதுரை இது எல்லாமே வளர்ந்த மாவட்டங்கள், சென்னை எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ராமநாதபுரத்தில் இந்த அளவுக்கு ஒரு மல்டிப்ளெக்ஸ், அந்த மல்டிப்ளெக்ஸ் அளவுக்கு ஒரு சேர் கெப்பாசிட்டி உள்ள கொடுத்துருக்கீங்க, லைட்டிங்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, 7.1 வச்சிருக்கீங்க. இதில் என்ன சார், என்ன எதனால, என்ன காரணம்?
இப்போ மக்களோட மனநிலை எல்லாம் மாறிடுச்சு.
ஓ
அவங்க வந்து எல்லா வெளியூர்ல போய் படிக்க போறாங்க. வெளியூர்ல வந்து வெளியூருக்கு போயிட்டு வர எக்ஸ்போஷர் கிடைச்சிருச்சு. ஸோ அங்க வந்து இப்போ டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு.
ஓ
அங்க வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க.
அவங்க பாக்குறாங்க. அதே நம்ம ஊர்ல ஏன் இல்லைன்ற மாதிரி அவங்க கம்பேர் பண்றாங்க.
ம்.
இதுல வந்து நிறைய இப்போ செலவுகள், அது வந்து நம்ம ஊர் இதுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமான்ற நிறைய கேள்விகள் இருக்கு.
ஓகே ஓகே. ம். கண்டிப்பாக.
இருந்தாலும் மக்களோட எதிர்பார்ப்பு வந்து அதிகமாயிடுச்சு இப்போ.
ஓகே ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து என்ன நம்மளால மேக்சிமம் முடியும் அப்படின்றது பார்த்து, நம்மளால மேக்சிமம் என்ன முடியும், ஒரு புஷ் பேக் சேர் நல்ல குவாலிட்டியான இது.
ம். ஆ, நல்ல குவாலிட்டியான சேர்ஸ்.
ஆமா, ப்ரொஜெக்ஷன்ல வந்து என்ன பெஸ்ட்டு, சோனில சோனி 4K வந்து 4K Projection best.
ம். ஓ, best. Okay okay.
ஆமா, சவுண்ட் சிஸ்டம்லாம் இதோட ஒரு அட்வான்ஸ் ஒரு இது இருக்கு.
ம்.
பட் வந்து அதுல 7.1ல என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுத்துருக்கோம் சவுண்ட் சிஸ்டம்ல.
ஓ. ஆ ஆ. Okay okay okay.
so எல்லாமே நம்மளால என்ன மேக்சிமம் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து என்ன கொடுக்க முடியுமோ அதை வந்து.
இன்னைக்கு டேட்டுக்கு அப்டேட்டில் வந்து என்ன பெஸ்ட்டாக இருக்கோ அது எல்லா அட்மாஸ்பியரும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆமா, ஸ்க்ரீன் வந்து ஹார்ட்னஸ் ஸ்க்ரீன், அதை வந்து 3D ஸ்க்ரீன்லேயே one of the best screen.
ஓ, best screen.
ஆமா, அது நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay okay okay.
இந்த மாதிரி நம்மளால நம்ம சைட்ல இருந்து ஆடியன்ஸ்க்கு என்ன மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
Okay sir, okay okay.
என்ன நடுவில் கொஞ்சம் டிலே, அப்புறம் கோவிட் அதெல்லாம் அதில் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஓ. ஆ,
ஒரு வழியா வந்து இப்போ ஆமா ஆமா பண்ணி வந்துருச்சு.
சரி சரி. இப்போ வந்து ரொம்ப சக்ஸஸாக வந்துருச்சு. அந்த கேஃபிட்டேரியாவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். அந்த இடமே ரொம்ப அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே நீட்டாக பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா. அதான் அந்த ஆடியன்ஸ்க்கு வந்து உள்ள வந்தா ஒரு ஃபேமிலியா வர்றவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு இது இருக்கக்கூடாது, இடையூறு இருக்கக்கூடாது.
Okay okay.
அவங்க வந்து ஃபீல் ஃப்ரீ. அவங்க வந்து வீட்டில் வந்து வந்தா எவ்வளோ ரிலாக்ஸ்டா வந்து உட்காந்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு எப்படி ஒரு மூவி பார்ப்பாங்களோ அந்த ஒரு, ஆமா, ஒரு ஃபீல் இருக்கும் ஃபீலை கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம வந்து வேலை பார்த்தாரு.
ஓ, ஒரு ஃபேமிலி தியேட்டர் மாதிரி. நோக்கத்தில் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஏன்னா நானும் 2-3 படம் நிறையா ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்திருக்கேன். நானுமே அதை ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலாக பெங்களூரில் நான் இருந்தப்போ வந்து நிறையா மல்டிப்ளெக்ஸ் ஸ்க்ரீன் போயிருக்கேன். ஸோ அதோட சேம் கெப்பாசிட்டி சேம் குவாலிட்டி எப்படி ராம்நாட்டில் கொண்டு வர முடிஞ்சிச்சு, ஸோ இது உங்களால் ஃபினான்ஷியலாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஃபீல் வந்து மக்கள் இன்னும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அந்த ஒரு ஃபீல் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். வேறு எதுவும் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா மக்களுக்கு எதுவும்?
மக்களுக்கு இப்போ கொரோனா கைட்லைன்ஸ் வந்து கவர்மெண்ட் சொல்கிறத வந்து நம்ம சொல்கிறோம் மக்களுக்கு.
ஓகே சார், ஓகே.
அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கஷ்டப்படாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது.
பண்ணிக்கிட்டாங்கன்னா ஓ
இப்போ எங்களுக்கும் வந்து நிர்வாக இது வந்து கொஞ்சம் சில மாஸ்க் போட்டு வர சொல்லி நம்ம சொல்கிறோம்.
உங்களுக்கு இதாக இருக்கும். ஆமாம்,
அது வந்து இப்போ நான் தனி ரூமில் இருக்கிறதுனால நான் மாஸ்க் போடலை நான். ஆமாம், ஆனால் மக்களாக வந்து உள்ளே வரும்போது அந்த மாஸ்க் போட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அது வந்து இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். அவங்களுக்கு அது நல்லது கண்டிப்பாக.
நம்ம கவர்மெண்ட் சொல்கிற கைட்லைன்ஸ் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கஷ்டம்னாலும் இன்னும் கொஞ்ச நாள் தான். ஏற்கனவே இவ்வளோ ஃபாலோ பண்ணிட்டாங்க, இன்னும் ஒரு 2 மாசமோ 3 மாசமோ அதை ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆமாம் நல்லாயிருக்கும்.
ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு அந்த வேவ்ஸ் எல்லாம் போயிடுச்சு, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம், அதான் சொல்ல வரேன்.
சரி சரி சார், சரி சார். உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் சார்.
Thank you.
சார்கிட்ட வந்து ஒரு பெரிய இன்டர்வியூ நடத்திருக்கோம். ஆக்சுவலாக ராமநாதபுரத்தில் ஜெகன் தேட்டருங்கிறது எல்லாத்துக்குமே காமனாக தெரியும். ஆனால் 60 வருஷத்துக்கு முன்னாடி சண்முகா தேட்டரில் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜெகன் தேட்டர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பாரம்பரியமான குடும்பம், பாரம்பரியமான கலை குடும்பம்னே சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய தேட்டர்ஸ் ரொம்ப நல்லபடியாக ரன் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த சுச்சுவேஷனில் சார்ட்ட நம்ம ஒரு இன்டர்வியூ கேட்டதுக்கு நம்மளுக்கு பெர்மிஷன் கொடுத்து நிறைய ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வியூவர்ஸ் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம ஜெகன் தேட்டர் ஆப்ரேட்டர் அண்ணன் தான் பேச போகிறோம். அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் சார்.
அண்ணே பேர் என்ன?
பேர் செல்வம்.
செல்வம்ண்ணே.
ஆமாம் சார்.
சொல்லுங்கண்ணே நம்ம தேட்டரை பற்றி.
நம்ம தேட்டரில் வந்து ஃபுல்லாக ஏசி, அதே மாதிரி வந்து 7.1 surround, Sony 4K digital.
ஓகே ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாம், அதில் வந்து நம்ம சில்வர் ஸ்க்ரீனு எல்லாம், ஆமாம், எல்லாமே அட்வான்ஸ் ஸ்டேஜ்.
நம்ம ஸ்க்ரீன் வந்து சில்வர் ஸ்க்ரீன். ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ இந்த வருஷத்தில் உள்ள அட்வான்ஸ்டு எல்லாமே இங்கே இருக்குது.
இப்போ உள்ள ஸ்டேஜ் எல்லாமே அட்வான்ஸ் ஸ்டேஜ்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நம்ம தேட்டரில் வந்து இதில் வந்து எப்படின்னா sound, AC, screen picture clarity மூணுமே அமைஞ்சிருச்சு.
Okay, picture clarity. ம்.
இதை வந்து எல்லாருமே படம் பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப பெருமையாக வந்து சொல்கிறாங்க.
ஓகேண்ணே. ம்.
நம்ம தேட்டரில் வந்து ஜெகன் தேட்டரு
சொல்கிறாங்க. இப்போ வந்து நார்மலாக வந்து வெளியில் தேட்டரில் பார்க்குறதுக்கும் ஸோ நம்ம இடத்துல வந்து ஒரு சவுண்ட் சிஸ்டம் நல்லா இருக்குண்ணே. அதுக்கு என்ன காரணம்?
சவுண்ட் சிஸ்டம் வந்து எப்படி நல்லா இருக்குன்னா, நாங்கள் வந்து ஊஃபரில் வந்து ஸ்பீக்கர் போட்டிருக்கோம்.
ம். ஊஃபர் மேலே, அதாவது ரூஃப்லேயே ஸ்பீக்கர் போட்டுறீங்க.
ஊஃபர்னால் மேலே வந்து ரூஃபில் வந்து நாங்கள் ஸ்பீக்கர் போட்டிருக்கோம், சரௌண்டு போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ம்.
லெஃப்ட்லேயே சரௌண்டு போட்டிருக்கோம், ரைட்லேயே சரௌண்டு போட்டிருக்கோம், பேக்லேயே சரௌண்டு போட்டிருக்கோம்.
ஓ
இதுக்கு மேலே வந்து நாங்கள் சைடில் லெஃப்ட் ரைட்டில் வந்து ஊஃபர் வச்சுருக்கிறோம், சென்டரில் ஊஃபர் வச்சுருக்கிறோம், ஸ்டேஜ்லேயே ஊஃபர் வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகே. அதாவது எங்கே சுற்றினாலும் ஊஃபர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஊஃபர் வச்சுருக்கோம்.
தேட்டர் ஃபுல்லாக ஊஃபர் தான்.
ஊஃபரில் வந்து ஒவ்வொரு சவுண்டு வந்து எப்படின்னா, இப்போ ரைட்டில் வந்து ஒரு கனமாக ஒரு அடி ஃபைட்டில் விழுகும்போது அந்த ரைட்டில் வந்து அந்த அடி விழுகும்.
ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே. ஃபுல்லாக உங்களுக்கு கேட்கும். ம்.
ஆமாம், அந்த ரைட்டில், அதே லெஃப்ட்டில் அடிக்கும்போது லெஃப்ட்டில் அடி விழுகும்.
ஒரு நம்ம ப்ளூடூத் ஹெட்செட்டில் கேட்குற ஸ்டீரியோ மாதிரி. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், அடிக்கும் அந்த அந்த அடி கனமாக இருக்கும். அதே மாதிரி தான் சென்டரில் வந்து அந்த கீழே ஒரு ஸ்டேஜுக்கு, அதாவது ஸ்க்ரீனுக்கு கீழே ஒரு ஊஃபர் வச்சுருப்போம்.
ம் ம். Okay okay okay
அதில் வந்து நாங்கள் வந்து 4 8 ஸ்பீக்கர் வச்சுருப்போம்.
ஓகே.
அதெல்லாம் வந்து அதில் இருக்கும்போது ரொம்ப கனமாக வந்து விழுகும் அடி வந்து. நாங்கள் இப்போ டைட்டிலு மற்றபடி ஃபைட்டிங்கு அதுக்கெல்லாம் வந்து அந்த ஊஃபர் ரொம்ப வேலை செய்யும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆஹா.
அதே மாதிரி நாங்கள் வந்து ஸ்டேஜுக்குள்ளேயே ஊஃபர் வச்சுருக்கோம்.
ஓ, ஸ்டேஜுக்கு கீழே ஊஃபர் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஸ்டேஜ் கீழே இருக்குது ஊஃபர், அதாவது இந்த ஸ்க்ரீன் கீழே இருக்குது ஊஃபர்.
ஓகே ஓகே ஓகே. ஆ okay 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 okay.
ஆமாம், அதில் 8 ஸ்பீக்கர் இருக்குது.
ம்.
அது ரொம்ப கனமாக இருக்கும்.
ஓ,
ரெண்டாவது வந்து சரௌண்டு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
பிரமாதமாக இருக்கும்.
ஆமாம், அதில் ரூஃபில் உள்ள சரௌண்டு ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டேஜாக இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த லைட்டிங்ஸ் எல்லாமே அங்கே தான் செட் பண்ணிடுறீங்க.
ஆமாம், அதில் இந்த ரூஃபில் வச்சுருக்க ஸ்பீக்கர் வந்து இங்கிட்டு 8 16, இங்கிட்டு கீழே லெஃப்ட்டு 8, இங்கிட்டு 16, இங்கிட்டு ஒரு 6, அதான் 36 பாக்ஸு.
ஓகே ஓகே. ம். ரைட் லைட்டு. ஓ ஓ, சரி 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 சரி.
ஆக மொத்தம் நாங்கள் வந்து 40 வச்சுருக்கோம்.
ஓ, சரௌண்ட் மட்டும் அவ்வளோ வச்சுருக்கீங்க.
சரௌண்டு மட்டும் 40 வச்சுருக்கோம். சரௌண்டு மட்டும் 40 வச்சுருக்கோம். இதுக்கு மேலே ஊஃபர் வந்து நாங்கள் நிறையா வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா ஓகே. ஓ சரி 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 சரி.
Stage woofer, centre left right, HF எல்எஃப்லாம் வந்து ரொம்ப ஃபாரின் உள்ளது.
ஆஹா ஆஹா. ஓ, எல்லாமே இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கீங்க.
எக்ஸ்போர்ட் எஸ் இம்போர்ட்டட் குவாலிட்டி எல்லாமே, இம்போர்ட்டட் குவாலிட்டி எல்லாமே நியூ.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓ, தேட்டரில் வந்து நிறைய ரசிகர்கள் வந்து படம் பார்த்துட்டு வர்றாங்க. தேட்டரோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்துச்சு, அங்கே எப்படி ஃபீல் பண்ணாங்கிறத அவங்கள்ட்ட கேட்க போகிறோம்.
மனோஜ்குமார், கே மனோஜ்குமார்.
கே மனோஜ்குமார், எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஆ, பரமக்குடிண்ணா.
நம்ம பரமக்குடிலேருந்து வரீங்க.
ஆ, பரமக்குடி.
தேட்டரோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்துச்சுண்ணே?
நல்லா இருந்துச்சுண்ணா. எல்லாம் ஓகே சார்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எஃபெக்ட் எல்லாம் ஓகே தான்.
இந்த அந்த கிளாரிட்டிலாம் சொல்கிறாங்கல்ல, 5.1 ஸ்பீக்கர் எஃபெக்ட்லாம், இதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு. எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
ஓகே, தேட்டரோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்துச்சு? தேட்டரோட சவுண்ட் எஃபெக்ட், கிளாரிட்டி, உள்ள ஏசிலாம் எப்படி இருந்துச்சுண்ணே?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சவுண்ட்லாம் நல்லா இருக்குது, ஏசிலாம் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே. சார் நல்லா பார்த்தீங்களா? நன்றி நன்றி.
ஓகே, நல்லா.
பார்த்துட்டு வந்தீங்களாண்ணே? தேட்டரில் sound system, picture clarity, seat arrangement எப்படிண்ணா இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுண்ணே. ராமநாதபுரத்தில் இந்த மாதிரி தேட்டர் இருக்கிறது எப்படிண்ணா இருக்கு? இருக்காரு அண்ணா.
இன்னொன்று என்னென்னா, அதிகமாக பார்த்தது பழைய தேட்டரில் இதுதான் நாங்கள் பார்ப்போம்.
ஆ, அதிகமான நீங்கள் படங்கள் பார்த்தது ஜெகனில் தான் பார்த்துருக்கீங்க.
இன்றைக்கி பார்க்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. 34 ஸ்பீக்கர் இருக்குது இதில்.
34 ஸ்பீக்கருக்கு கவுண்ட் பண்ணிருக்கீங்க. சீட்டிங் எத்தனை இருக்கு? வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ, ஃப்ரம் முதல்தூர் சார். Mudalathur, yes
முதுகுளத்தூர்ல இருந்து வரீங்க. சரிண்ணே. இப்போ ஜெகன் தேட்டரை சூஸ் பண்ண என்ன ரீசன்?
சார். பெட்டராக இருக்குன்னு சொன்னாங்க மற்ற ஹோட்டல் மற்ற.
ம் அண்ணா பேர் என்ன?
என் பேர் ஜினோண்ணே.
ஜினோ. சரிண்ணே. இப்போ ஜெகன் தேட்டர் வந்து ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு வந்துருக்கீங்களா படம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுண்ணே ஃபீல்?
ஆ, ஏற்கனவே லாஸ்ட் டைம் போயிருக்கேண்ணே.
சவுண்ட் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்குது?
செமையாக இருந்துச்சுண்ணே.
ஓகே ஓகே. ஏசிலாம் எப்படி இருந்துச்சு?
ஏசி ஓரளவுக்கு நார்மலாக தான் இருந்துச்சு.
ஆ ஆ.
ஆனால் போகும்போது என்னமோ ஒரு கொடைக்கானலில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கூலாக இருந்துச்சுண்ணே.
ஓ, அதே மாதிரி ராம்நாடு வெயிலாக இருந்தாலும் உள்ள கொடைக்கானலுக்குள்ள இருந்துறீங்க.
கொடைக்கானலில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருந்துச்சுண்ணா.
சரிண்ணே சரி சரிண்ணே. அதாவது இந்த 5.1 சிஸ்டம், சரௌண்டிங் சிஸ்டம் நிறையா சொல்கிறாங்க. ஸ்க்ரீனில் வந்து இந்த வருஷம் பண்ணுறது சொல்கிறாங்க. படத்தை பார்க்கும் உங்கள் ஃபீல் எப்படி இருக்குண்ணே?
செம ஹாப்பிண்ணே. எஸ், செம என்ஜாய் தான்.
உள்ள நல்லா ஹாப்பியாக இருக்குது. இந்த குத்துப்பாட்டெல்லாம் போடும்போது உள்ள லைட்டிங்ஸ்லாம் வரும்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஃபீல் பண்ணீங்களா?
எல்லாமே ஃபீலிங்காக இருந்துச்சுண்ணே.
ஸோ அப்போ நீங்கள் ஜெகன் தேட்டருக்கு வந்துட்டு போகும்போது நல்ல ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
Thank you.
So Jegan theatre முழுசாக பார்த்துருப்பீங்க. உள்ளே வந்து நம்மளுடைய ஆப்ரேட்டர் சொன்ன டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நம்ம ஜெகன் சார் சொன்ன டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் நம்ம ஆடியன்ஸ் சொன்ன ரெஸ்பான்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் ஜெகன் தேட்டர் கண்டிப்பாக ஒரு வேறு லெவலில் இருக்குது. இதை பற்றின வீடியோஸ் இருந்தால் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு காணொலி கொடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Gowtham Gv YouTube channel subscribe பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபுல்லாகவே கேமரா எடுத்துகிட்டு இருக்கிறது என்னுடைய தம்பி கிஷோர், அவர் தான் இதை பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த முழுசும் அந்த காணொலிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ஜெகன் தேட்டர் உரிமையாளர், அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஊழியர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. குறிப்பாக இதுக்கு ஹெல்ப் பண்ண மாரியண்ணனுக்கும் அருளண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.